கையில பிடிச்ச வேலோடு வந்து சிவகாமிக்கு பக்கத்துல கோபத்தினால கோவை பழம் போல சிவந்துச்சு. நான் வந்ததே உனக்கு பிடிக்கலன்னு தோணுது. நான் தான் என்ன குத்தம் செஞ்சுட்டேன், அதை சொல்லிட்டு கோவிச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சிவகாமியோ அவர் பிடிச்ச கையை சட்டுன்னு இழுத்துட்டு குதிரை வந்த சத்தம் சிவகாமியோட காதுல விழுந்துச்சு. குதிரை நின்னதையும் அது மேல வந்த வீரன் இறங்கி தன்னை நோக்கி நடந்து வரதையும் அவன் உணர்ந்தான். வரது இன்னார்தா அப்படிங்கிறத அவளோட மனசு அவளுக்கு உணர்த்துச்சு. இருந்தாலும் திரும்பி பார்த்து சந்தேகத்தை தீர்க்கணுங்கிற ஆவல் அளவில்லாம எழுந்துச்சு. அந்த ஆவலை பலவந்தமா அடக்கிட்டு சிவகாமி சிலைய போல அசையாம நின்னுட்டு இருந்தா. குமார சக்கரவர்த்தி மாமல்ல நரசிம்மர் கையில பிடிச்ச வேலோடு வந்து சிவகாமிக்கு பக்கத்துல குளக்கரை படியில நின்னாரு. குளத்தோட தெளிந்த நீரில் சிவகாமியோட உருவத்துக்கு பக்கத்துல நரசிம்மவர்மரோட உருவமும் புலப்பட்டுச்சு. அப்பவும் சிவகாமி அவரை திரும்பி பார்க்கல. வீர சௌந்தரியம் குடிகொண்டு தேஜஸோடு விளங்கின நரசிம்மருடைய நவ யவ்வன முகத்துல லேசா புன்னகை அரும்புச்சு. அவரும் சிவகாமிய நேரா பார்க்காம தண்ணீர்ல பிரதிபலிச்ச அவளோட முழு மதிமுகத்தை உற்று நோக்குனாரு. சிவகாமி சட்டுன்னு முகத்தை திருப்பிட்டு அவளுக்கு இன்னொரு பக்கத்துல நின்ன மான்குட்டியை பார்த்து, ரதி, இவர் யாரு, எதுக்காக இங்க வந்தாருன்னு கேளு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நரசிம்மரோட முகத்துல புன்னகை மறைஞ்சது, புருவங்கள் நெறிஞ்சது. அவரும் ரதியை பார்த்து, ரதி, உன் எஜமானி பரத கண்டத்திலேயே இணையற்ற பரத கலாராணி ஆகிவிட்டா இல்லையா? பழைய சிநேகிதத்தை நினைவு வச்சிருக்க முடியுமா? இவர் யாருன்னு கேட்கத்தான் தோணும். இது ஒன்றும் எனக்கு ஆச்சரியம் இல்லை ரதி அப்படின்னு சொன்னாரு. சிவகாமி ஆத்திரம் நிறைஞ்ச குரல்ல சொன்னான், ரதி, ஆச்சரியத்தையே அறியாதவரான சக்கரவர்த்தியோட திருக்குமாரருக்கு என்னோட 1000 கோடி நமஸ்காரத்தை சொல்லிட்டு இதையும் சொல்லு. அவரோ பூமண்டலாதிபதியோட புதல்வர், தேச தேசங்களோட ராஜ ராஜாக்கள் எல்லாம் தம்முடைய திருப்பாதங்கள்ல விழுந்து வணங்கப்பெற்ற பிரபு. அப்பேற்பட்டவருக்கோ இந்த ஏழை சிற்பியோட மகளுக்கும் சிநேகிதம் எப்படி சாத்தியம்? அந்த எட்டாத பழத்துக்கு ஆசைப்பட்டது என்னோட அறிவீனந்தாங்கிறத உணர்ந்துட்ட ரதி அப்படின்னு சொன்னான். மாமல்லர் பரிகாசம் துணிச்ச குரல்ல சொன்னாரு, ரதி, உன் எஜமானிக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்து. பரதசாஸ்திர பண்டிதையான சிவகாமி தேவி இப்ப ஆடரங்கத்துல நிக்கல, அபிநயமும் பிடிக்கல. நிறுத்தோ நிறுத்தியோ ஹஸ்தோ அபிநயம் இதையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு என்கிட்ட சாதாரணமா பேச சொல்லுன்னு சொன்னாரு.
இயற்கையாவே செவ்வரியோடைய சிவகாமியோட கண்கள் இப்ப கோபத்தினால கோவை பழம் போல சிவந்துச்சு. ஆமா ரதி, ஆமா, நான் நடன அரங்கத்துல நடிக்கிற நாடகக்காரி தான். காஞ்சி சக்கரவர்த்தியோட திருக்குமாரர் எங்கே? ஆயன சிற்பியோட மகள் எங்கே? மாமல்லரோட அருளை பெறறதுக்காக அரண்மனைகளிலும் அந்த புறங்களிலும் வளர்ற எத்தனையோ ராஜகுமாரிகள் தவம் கிடக்கிறாங்க. அரங்க மேடையில ஏறி ஆடுற இந்த ஏழை பெண்ணோட ஞாபகம் அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சிவகாமி சொன்னப்ப அவளோட குரல் தழுதழுத்துச்சு. அவளோட கண்கள்ல நீர் துளிச்சுது. நரசிம்மவர்மர் மனம் கனிந்தவரா அன்பு ததும்பின குரல்ல, சிவகாமி, ஏன் இப்படியெல்லாம் பேசுற? இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு நான் உண்மையில தலைவனாகிறப்ப அரங்க மேடையில சதங்கை ஒலிக்க ஆடுற உன்னுடைய அழகிய பாதங்களுக்கு அந்த பதவியை அர்ப்பணம் செய்வேன். என்னோட உள்ளம் உனக்கு தெரியாதா அப்படின்னாரு. இதனாலும் சிவகாமியோட மனசு மாறல. மறுபடியும் அவ மான்குட்டியையே பார்த்தவளா, ரதி, கதைகளிலும் காவியங்களிலும் புருஷர்களோட நயவஞ்சகத்தை பத்தி எவ்வளவோ கேட்டறிஞ்சிருக்க. ஆனா அவங்கள யாரும் காஞ்சி குமார சக்கரவர்த்திக்கு இணையாக மாட்டாங்க அப்படின்னா. நரசிம்மவர்மருக்கு இப்ப உண்மையாவே கோபம் வந்துச்சுன்னு அவரோட புருவங்களோட நெருப்பிலிருந்து தெரிஞ்சுது. சிவகாமி, ஏன் இன்னைக்கு இப்படி மாறி போயிருக்க? எவ்வளவோ ஆசையோடு நான் உன்னை தேடி வந்தேன். எவ்வளவோ விஷயங்கள் பேசலான்னு நினைச்சிருந்தேன். நான் வந்ததே உனக்கு பிடிக்கலன்னு தோணுது. இதோ போற அப்படின்னு ஒரு அடி எடுத்து வச்சாரு. அப்ப சிவகாமி விம்மிய குரல்ல, ரதி, அவர் போகிறதா இருந்தா போகட்டும், ஆனா குற்றத்தை என் மேல சுமத்திட்டு போக வேண்டான்னு சொல்லு அப்படின்னா. நரசிம்மர் மேல அடி எடுத்து வைக்காம நின்னு, நான் தான் என்ன குத்தம் செஞ்சுட்டேன், அதை சொல்லிட்டு கோவிச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாரு. சிவகாமி பெண் சிங்கத்தை போல கம்பீரமா அவரை திரும்பி பார்த்து, என்னோட நடனக்கலையை பத்தி எப்படி எப்படியெல்லாம் பாராட்டி பேசுனீங்க, எவ்வளவெல்லாம் முகஸ்துதி செஞ்சீங்க, அப்படியெல்லாம் பேசிட்டு என்னோட அரங்கேற்றத்துக்கு ஏன் வராம இருந்தீங்க அப்படின்னு கண்கள்ல கனல் பறக்க கேட்டா. நரசிம்மர் கலகலன்னு சிரிச்சு, ஆட, இதை முன்னமே கேட்டிருக்க கூடாதா? நான் அரங்கேற்றத்துக்கு வரலன்னு உனக்கு யாரு சொன்னது? மேலுப்பரிகையில என்னோட தாய்மார்களோட உட்கார்ந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். அவங்களுக்கு பரதசாஸ்திர நுட்பங்களை பத்தி அப்பப்ப எடுத்து சொல்லிட்டு இருந்தேன். நான் சபையில நேர்ல வந்து உட்கார்ந்தா ஒருவேளை உன் ஆட்டத்துக்கு பங்கம் விளையுமோன்னு பயந்த, அதுக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டமா அப்படின்னு கேட்டப்ப சிவகாமியோட முகத்துல அது வரைக்கும் காணப்படாத மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் தோன்றுச்சு. நரசிம்மரை ஆர்வமா பார்த்து, இதையே முன்னமே நீங்க சொல்லல அப்படின்னு கேட்டா. ஆமா, சொல்லறதுக்கு நீ எங்க விட்ட? இன்னும் எவ்வளவோ சொல்ல வேண்டி இருக்குது. சரி, உன்னோட சிம்மாசனத்துல உட்கார்ந்து பேசலாவா அப்படின்னு சொல்லி நரசிம்மர் குளக்கரையில மரத்தடியில அமைஞ்சிருந்த பலகையை பார்த்தவாறே சிவகாமியோட கையை பிடிச்சு அழைச்சிட்டு போக எத்தனிச்சாரு. சிவகாமியோ அவரு பிடிச்ச கையை சட்டுன்னு இழுத்துட்டு மான் மாதிரி துள்ளி கரை மீது ஏறினான்.
அவங்க ரெண்டு பேரும் போய் மரத்தடியில் போட்டிருந்த பலகையில் உட்கார்ந்ததை ரதி தலை நிமிர்ந்து பார்த்துட்டு இருந்துச்சு. இனி நம்மோட தூது இவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டது மாதிரி அது குளத்தோரமாக கருகருன்னு வளர்ந்திருந்த பசும்புல்ல மேயறதுக்காக போச்சு. இத்தோடு 15வது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. நரசிம்மவர்மருக்கும் சிவகாமி தேவிக்கும் இடையில நடந்த உரையாடல் என்னங்கிறத பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். 16வது அத்தியாயத்தோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.